தாராபுரம் இனாம் நிலங்களை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு. பெல்லம்பட்டி கிராமத்தில் விவசாயிகள் போராட்டம். tiruppur மாவட்டம் தாராபுரம் இனாம் நிலங்களை கையகப்படுத்துவதை கண்டித்து இனாம் நில விவசாயிகள், குத்தகையாளர்கள், வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் பெல்லம்பட்டி கிராமத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறுகையில், தமிழகம் முழுவதும் இனாம் நிலங்களை இந்து சமய அறநிலையத்துறையும் வக்பு வாரியமும் 12 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை சட்டவிரோதமாக அபகரிக்கும் பணிகளை செய்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குண்டடம் ஒன்றியம் பெல்லம்பட்டி, சடையபாளையம், மரப்பாளையம், மருதூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வீடுகள், தோட்டங்கள், வாகனங்கள் ஆகியவற்றில் கருப்பு கொடி கட்டி 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தேர்தலை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண் விவசாயிகள் மண்ணை வாரி தூவி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு பத்திரங்களின் மூலம் நில உரிமை பெற்ற மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லி அழைப்பாணை அனுப்பி ஆஜராணை போக்கு செயல்படுத்தப்படுகிறது. மேலும் வழக்கை விசாரிக்கும் போது ஆவணங்களை கொடுக்காமலும் பதில் மனு தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் கொடுக்காமலும் சட்டவிரோதமாக வீடு மனை உரிமையாளர்களை வெளியேற்றும் நடவடிக்கையை இந்து சமய அறநிலையத்துறை செய்து வருகிறது. இதனை உடனே திரும்ப பெற வேண்டும் என தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இதனால் சடையப்படையை ஊராட்சிக்குட்பட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வரும் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். tiruppur மாவட்டம் தாராபுரம் பெல்லம்பட்டி கிராமத்திலிருந்து பேசுகிறோங்க. எங்கள் விவசாயிகளை வந்து இப்போ பட்டா கொடுத்து நிலத்தை எல்லாம் நாங்கள் நல்லா மராமத்து பண்ணி லோன் போட்டு கிணறு வெட்டி வீடு வாசல் கட்டி எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ வந்து இவை பிடுங்குறேன்னு சொன்னால் நாங்கள் விடமாட்டோம். யார் வந்தாலும் ஊருக்குள்ளே வந்தாலும் விடமாட்டோம், தோட்டத்துக்கு வந்தாலும் விடமாட்டோம். தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறவங்க யார் ஓட்டு கேட்டும் வரக்கூடாது. வந்தால் யார் வந்தாலும் நாங்கள் யாரையும் ஊருக்குள்ளே விடமாட்டோம். நாங்கள் ஓட்டும் போட மாட்டோம். வெள்ளம்பட்டியில் யாருமே ஓட்டு போட மாட்டோம். இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாத்துக்கும் வீடு வீடா எங்களுக்கு இதான் பொம்பளைகளுக்கு இதான் வேலை. பூரா பேர்த்துக்கு போய் சொல்கிற வேலை தான் எங்களுக்கு. அதனால யாரும் ஓட்டு கேட்டு வராதீங்க.
எங்களுக்கு ஏதோ ஒரு தீர்மானம் கிடைக்கும்.
எங்களுக்கு தீர்ப்பு வேணும், ஏதோ ஒரு தீர்மானம் கிடைக்கணும்.
விவசாயிகளுடைய இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக பட்டா வழங்கப்பட்டு விவசாயிகள் பல கிரயங்கள் பெறப்பட்டு பத்திரப்பதிவுகள் நடந்து பத்திரப்பதிவு ஸ்டாம்ப் டியூட்டி அனைத்தும் கட்டி பதிவு நடைபெற்ற பூமிகளை தற்போது பூஜ்ஜியம் மதிப்பு செய்யும் நோக்கத்தோடு பத்திரப்பதிவை தடை செய்யும் நடவடிக்கையில் கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அந்த துறையிலே நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் பட்டா உரிமை பெற்ற விவசாயிகள் பல நூற்றாண்டுகளாக உழுது கொண்டிருந்த விவசாயிகளுடைய நில உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமை பறிக்கப்படும் நடவடிக்கையானது தமிழகத்திலே கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாயிகளுடைய நில உரிமை இனாம் ஒழிப்பின் மூலம் வழங்கப்பட்ட பட்டா உரிமையை பறித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை கண்டித்து இன்று tiruppur மாவட்டம் பெல்லம்பட்டியிலே தேர்தல் புறக்கணிப்பு போராட்டமும் அதே போல் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய ஒவ்வொரு வீட்டிலும் கருப்பு கொடி ஏற்றும் போராட்டமும் நடைபெறுவதையொட்டி இப்பொழுது தேர்தல் புறக்கணிப்பு பலகை திறந்து வைத்துவிட்டு ஒவ்வொரு விவசாயிகள் வீட்டிலும் கருப்பு கொடி ஏற்றும் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த வெள்ளம்பட்டி கிராமத்தை பொறுத்தவரையிலேயே ஒரு கிராமத்திலேயே 900 ஏக்கர் இந்த இனாம் நிலத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல தாராபுரம் தாலுக்கா அளவிலேயே 5000 ஏக்கருக்கு மேலே பாதித்திருக்கின்றது. தமிழகம் முழுவதும் 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பட்டா பெற்ற நிலங்களை தற்போது அறநிலைத்துறையும் வக்பு வாரியமும் பத்திரப்பதிவை தடை செய்து பூஜ்ஜியம் மதிப்பு செய்யும் நோக்கத்திலே நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை ஒட்டி அரசுக்கும் துறை அதிகாரிகளும் பல முறை மனு செய்தும் எந்த நடவடிக்கை மேற்கொள்ளாத பட்சத்திலே தான் தற்போது தேர்தல் புறக்கணிப்பு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு விவசாயிகளாகி நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த போராட்டங்கள் பல முறை செய்தும் கண்டுகொள்ளாத அரசை கண்டித்தும் அதிகாரிகளை கண்டித்தும் தற்போது எங்கள் உரிமையை மீட்க வேண்டி தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கும் பொருட்டு தற்போது இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டே இருப்போம். எங்களுடைய பட்டா உரிமை வரும் வரை இந்த போராட்டம் தொடரும். பால்ராஜ், இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர், வீடுமனை உரிமையாளர், tiruppur கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.